வணக்கம் நண்பர்களே, என்னருமை நண்பர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் சிவா. இது வந்து ஃபேஸ்புக்கில் இந்த ஒரு வீடியோ வரலாம், அல்லது ஒரு இன்ஸ்டாகிராமில் வரலாம், அல்லது ஒரு யூடியூப்பில் வரலாம். இதில் வந்தாலுமே இதில் வந்து கண்டென்ட் இருக்கா, நல்ல விஷயங்களை இந்த சிவா பேசுகிறானா என்பது தான் முக்கியம். என்னை பொறுத்த வரையுமுங்க, ஒரு மனிதனோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குறுகிய காலகட்டம் தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா முதல் முதல் காதலித்த அந்த அழகான காதல் கடைசி வரையும் நீடிக்கிறதா என்பதை யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். 2025இல் இருக்கக்கூடிய அந்த காதல் வேறு, 1995களில் இருக்கக்கூடிய காதல்கள் வேறு. ரெண்டுமே ரெண்டு விஷயமா இருக்குது. ஸோ அன்னைக்கு காலகட்டத்தில் 90 kidsலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பினாங்க. பெண்கள் என்றால் நம்மளை தாங்கி பிடிப்பார்கள், நம் மனைவிகளாகப்பட்டவர்கள் தாங்கி பிடிப்பார்கள், நம்ம எப்படியாவது வந்து அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவங்க வாழ்ந்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து 2000 kidsன்றது ஒத்துக்கலாம். 2000 வாக்கிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப மாறிப்போச்சு. இஷ்டப்பட்டால் இரு, கஷ்டப்பட்டால் போயிடு, ரொம்ப சிம்பிள், போயிடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அது வேறு விஷயம். எல்லாமே காலத்தின் கோலங்கள் மாறும் பொழுது அனைத்து விஷயங்களுமே மாறிக்கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அந்த 1990களில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மைக் மோகன் சொல்லக்கூடிய அந்த ஒரு சினிமாவில் பார்த்தீங்கன்னா மைக் மோகன் அப்போல்லாம் ஃபேமஸ்ஸு. அது போல் தான் நிறைய பேர் வந்து அந்த ஒரு காலகட்டத்திலே கார்த்திக்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தாப்புல. நாடி தென்றல் அந்த மாதிரி படங்கள்லாம் அப்போ தான் வந்துச்சு 92, 93ல். ரொம்ப ஒரு வருஷம் 16 எல்லாம் நிறைய படங்கள் நிறைய வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு வரக்கூடிய நண்பர்கள் ஒரு ஆக்டர்கள் தான் ஜாஸ்தி எல்லாமே வந்தார்கள். ஆனாலும் கூட நிறையா நிற்க முடியவில்லை. ஏனென்றால் 2000ல் காலம் மாறி போச்சு. இதான் உண்மை. உண்மை தானே, தப்பே கிடையாது, உண்மைதான். அப்போது காலம் மாறி போகும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு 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 நல்ல ஒரு உறவு நீடிக்கிறதா என்பது தான் இதில் வந்து கண்டென்ட்டே. நல்ல மனைவியை நீங்கள் தேர்ந்தெடுக்க 1990களில் தேர்ந்தெடுத்த அனைத்து நண்பர்களுமே அன்பாக காதலித்து அன்பாக அவர்களையெல்லாம் கைப்பிடித்தீர்கள். ஆனால் கடைசி வரையும் இன்று 2025இலே இந்த ஒரு 30 வருஷம் கடந்த பிறகு, 32 வருஷம் கடந்த பிறகு நீடிக்கிறதா என்பதுதான் கேள்விக்குறி. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை சத்தியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், என்னுடைய யூடியூப் சேனல் கூட நான் ஃபார்வர்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அதை வந்து அப்லோட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக எல்லாம் வந்து தயவுசெய்து ஒன்றுத்துக்கும் உதவாத வீடியோக்களுக்கெல்லாம் லைக் கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. தயவுசெய்து நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோக்களை கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்லக்கூடிய என்னுடைய ஒரு தாய்மையான கருத்து. ஏனென்றால் நிறைய பேர் ஆசைப்பட்டு மாட்டிக்கிறவங்களாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க சொல்லுங்கள். எத்தனை பேர் இதை மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறவங்க. நம்முடைய காதலி, என்னுடைய மனைவியாகப்பட்டவள் அன்றைக்கி 95களில் 1990, 95களில் 1995களிலே இருக்கக்கூடிய காதலிகள் இன்று மனைவிகள் 2025 இருக்கக்கூடிய மனைவிகள் அப்படின்னு சொல்லலாமா? ஒரு 30 வருஷம் முன்னாடி அவர்கள் வந்து புரிஞ்சுக்கலையே, ஒரு கணவனை புரிந்து கொள்ள முடியாத ஒரு பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அது எப்போவுமே வரும். என்னுடைய அந்த ஒரு நான் பார்க்குறேன், இந்த இன்ஸ்டாகிராம்லேயோ அல்ல ஃபேஸ்புக்கில் நம்ம ஏதாவது ஒரு நல்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்பொழுது டிங் டோங் டிங் டோங் அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். என்னன்னே தெரில. பட் வந்து கண்டிப்பாக நண்பர்களே, இதெல்லாம் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் என்னுடைய சாய் கே சிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி, அதுபோலவே இன்ஸ்டாகிராம் ஐடியில் பார்த்தீங்கன்னா 2385 சிவா கே 2385 அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி யூடியூப்பில் இருக்கக்கூடிய கோம்பை ஸ்டூடியோ ஜிங்கிள்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. தயவுசெய்து சொல்கிறேன், எல்லாருமே ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நல்ல விஷயங்களை நான் வந்து மறுபடியும் மறுபடியும் கொடுக்க முடியும். அதான் உண்மை. நான் வந்து பெரிய ஒரு கலைஞனும் இல்லை, நான் ஒரு பெரிய ரசிகனும் இல்லை, எதுவுமே கிடையாது. நான் வந்து ஜீரோ தான், இல்லைன்னு சொல்ல. இன்றைக்கி ஆனால் வந்து 7500 சப்ஸ்கிரைபர் வந்து என்னை வந்து என் நம்பி அவர்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வீடியோவையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் நான் போடுறதே கிடையாது. இப்போலாம் பெரிய வீடியோக்களே போடுறது கிடையாது. ஏன்னா பார்க்க மாட்றாங்க, அதான் பிரச்சனை. அவங்களுக்கு தேவை என்னமோ ஒரு அப்படியே ஒரு ஸ்கெட்ச் அப்படி அழகாக இருந்ததுன்னா 10, 20,000, 30,000 வியூஸ் போயிட்டுருக்கு. நல்ல விஷயங்களை பேசும் பொழுது கேட்பதற்கு ஆள் இல்லை என்பது தான் உண்மை. அது ஃபேஸ்புக்கில் ஆகட்டும், இன்ஸ்டாகிராமில் ஆகட்டும், யூடியூப் எதுலேயே ஆகட்டும், ஆக மொத்தத்தில் அது ஒரு அந்த அழகு பாவை அப்படி வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஏங்க, உங்களுடைய ஒரு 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 நல்ல ஒரு உங்களுடைய அந்த கடந்த கால வாழ்க்கையை பற்றி நம்ம பேசுகிறோம். ஏன் புரிஞ்சிக்க மாட்டீங்க? ஏன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க? ஏன் இந்த மாதிரி வீடியோக்களை வந்து ப்ரமோட் பண்ண மாட்டீங்கன்னே புரிய மாட்டேங்குதே. வருவீர்கள், இருப்பீர்கள், போய்கொண்டே இருப்பீர்கள். நண்பர்களே, நண்பர்களே, வருவீர்கள், இருப்பீர்கள், போய்கொண்டே இருப்பீர்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்குள்ளாக வரக்கூடிய நல்ல வீடியோக்களை ரசித்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நல்லபடியாக சிவா பேசிட்டு இருக்காருன்னா ஓகே, இல்லையா அவன் என்னமோ பேசுகிறான் பைத்தியக்காரன்னு சொன்னாலும் ஓகே தான். எல்லாமே உங்கள்கிட்ட தான் இருக்குது. இன்றைக்கி தான் நீங்கள் தான் என்னை வந்து இந்த ஒரு ஆசனத்தில் உட்கார வச்சுருக்கீங்க. 7500 சப்ஸ்கிரைபர் நீங்கள் தான் கொடுத்த ஒரு அந்த ஒரு அந்தஸ்து. ஆனால் வந்து நல்ல வீடியோ கொடுக்கும்போது ரசிக்க மாட்டீங்களே, ஏன்? என்னோடய தாய்மையான வேண்டுகோள். சும்மா வந்து எல்லாத்தையும் வந்து அப்படி எல்லாத்தையும் அப்படி அப்படி காற்றுல அப்படி பறக்க விட்டு பார்க்குற வீடியோங்களை தயவுசெய்து பார்க்காதீங்க. உங்கள் உடம்புக்கு கெடுதி, உங்கள் மனசுக்கு கெடுதி, உங்கள் உடல் ரீதியாக வந்து நிறைய பாதிக்கப்படுவீன்றது உண்மை. நல்ல வீடியோக்கள் வந்து நம்ம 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 வந்து காலங்காலமாக கடந்து வந்திருக்கோமே, நல்ல வீடியோக்களை பார்ப்போமே, ஏன் யோசிக்க மாட்டீங்க, ஏன் சிந்திக்க மாட்டீங்க நண்பர்களே? ஓகே, thank you. இது வந்து பார்ட் 2வாக தொடரும். இது வந்து பார்ட் 2வாக தொடரும் போது அனைத்து என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ஃபேஸ்புக்கு பேஜஸ் இருக்கக்கூடிய சாய் கே சிவ், அதே மாதிரி சிவா கே 2358 என்று சொல்லக்கூடிய இன்ஸ்டாகிராம் ஐடி, யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா கோம்பை ஸ்டுடியோ ஜிங்கிள்ஸ் எல்லாத்தையுமே சத்தியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நல்ல நல்ல வீடியோக்களை தந்து கொண்டே இருக்கிறேன். என்னோட கடந்த கால வாழ்க்கையை நிறைய பேசணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய பேர் ஆசைப்பட்டு தான் இன்றைக்கி குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நிறைய பேர் பேசணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பறக்குதுங்க, பறக்குதுங்க, அப்படியே டைமு பறக்குது. இப்போ தான் ஆரம்பித்தேன், முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 7 நிமிஷம் ஆகி போச்சு. Thank you guys. அடுத்த பார்ட் 2வாக வரோம். நன்றி.